Hello everyone, welcome to our channel. மராட்டியர் கால தமிழ். இவற்றில் காணப்படக்கூடிய செய்திகள்: ஒலியன்கள், ஒலி மாற்றங்கள், பதிலிடு பெயர்கள், வேற்றுமை, காலம், ஏவல், குறையெச்சங்கள், எதிர்மறை, பெயரெச்சங்கள், வினையெச்சங்கள், பால் காட்டும் விகுதிகள், தமிழில் பிற மொழி சொற்கள். இவற்றை பற்றிய செய்திகளை விரிவாக காண்போம். நாயக்கர் ஆட்சிக்கு பிறகு தஞ்சையை தலைநகராக கொண்டு கிபி 1676 முதல் கிபி 1799 வரை ஆட்சி புரிந்தும் பிறகு 1855 வரை செல்வாக்கு பெற்றும் திகழ்ந்தவர்கள் மராட்டியர்கள். கிபி 1676இல் ஏகோஜி தஞ்சையை கைப்பற்றி தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிய தொடங்கினார். அது முதல் தஞ்சையில் மராட்டியர் ஆட்சி தொடங்கலாயிற்று. ஏறத்தாழ 180 ஆண்டுகள் தஞ்சையை வேரூன்றி இருந்திருக்கின்றனர். தமிழ், தெலுங்கு, மராட்டி, வடமொழி ஆகிய மொழிகளில் பல்வேறு வகையான இலக்கியங்கள் தோன்றியது. மராட்டிய மன்னர்களில் சிலர் பன்மொழி புலவர்களாக விளங்கியதோடு பல இலக்கியங்களையும் படைத்துள்ளனர். சரபோஜி உலக புகழ்பெற்ற சரஸ்வதி மகாலை உருவாக்கி வேதாந்தம், காவியம், இலக்கியம், இசை, நடனம், மருத்துவம், வானியல் தொடர்பான சுவடிகளை சேகரித்தார். நாணயங்கள், ஓவியங்கள், அரிய நூல்களையும் சேகரித்தார். பழஞ்சுவடி ஆய்வு மட்டுமல்லாமல் அறப்பணிகளும் ஆலய பணிகளும் செய்தார். சரஸ்வதி மகால் சரபோஜியின் சாதனைக்கு சான்றாக திகழ்கின்றது. மராட்டியர் ஆட்சி காலத்தில் தூது, உலா, நாடகம், கோவை, சதகம், அம்மானை, புராணம் சம்பந்தமாக 68 இலக்கியங்கள் மலர்ந்துள்ளன. தமிழ் புலவர்களை ஆதரித்தும் வந்தார். மராட்டிய ஆட்சிக்கு பின் தமிழ், தெலுங்கு, மராட்டி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், அரபு ஆகியவை வழக்கில் இருந்தன. உணவு சம்பந்தப்பட்ட மராட்டிய சொற்கள் நிறைய தமிழில் கலந்துள்ளன. மராத்தி மொழி கல்வெட்டுகளில் நாகரிக எழுத்துக்களிலும் அரசு ஆவணங்கள் மோடி எழுத்துக்களிலும் எழுதப்பட்டுள்ளது. இவ்வாறு எழுதப்பட்ட இலக்கியங்கள், செப்பேடுகள், கல்வெட்டுகள் மராட்டியர் கால தமிழை அறிய உதவுகின்றன. ஒலியனியல். மராட்டியர் கால தமிழில் உயிர்மெய் ஒலியன்கள், உயிரொலி மெய்யொலி மாற்றங்கள் ஆகியவை இலக்கியங்கள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் மூலம் சு. சக்திவேல் விரிவாக ஆராய்ந்துள்ளார். அதன் அடிப்படையில் மராட்டியர் கால தமிழ் மொழி வரலாறு விளக்கப்படுகிறது. ஒலியன்கள். நாயக்கர் கால ஒலியன்களாக உயிர் மெய் மராட்டியர் கால தமிழிலும் ஒலியன்களாக விளங்கின.
ஒலி மாற்றங்கள். சோழர் நாயக்கர் கால மாற்றங்கள் பெரும்பாலும் மராட்டியர் காலத்திலும் தொடர்கின்றன. இதனை மராட்டியர் கால இலக்கிய கல்வெட்டு செப்பேடு சான்றுகளை கொண்டு அறியலாம். இலக்கியங்களில் ஒலி மாற்றம். ரா ராவாக அடையும் மாற்றம், ரா ரா மாற்றம், ரா டா மாற்றம், ழா லா மாற்றம், லா ழா மாற்றம், இர் இத் மாற்றம். கல்வெட்டுகளில் ஒலி மாற்றங்கள். ஆ ஈ மாற்றம், ஆ ஏ மாற்றம், ஆ ஐ மாற்றம், இ ஆ மாற்றம், இ ஏ மாற்றம், உ இ ஏ மாற்றம், இ இ ஏ, இ இ ஏ மாற்றம், ஐ ஐ மாற்றம், சா தா மாற்றம், பா வா மாற்றம், வா பா மாற்றம், நா நா மாற்றம், ரா ரா மாற்றம். ரா ரா மாற்றம், ரா கா நா நா சா மாற்றம், ழா லா மாற்றம், ஷா ழா மாற்றம். இம்மாற்றம் செப்பேடுகளில் அதிகமாகவும் கல்வெட்டுகளில் குறைவாகவும் உள்ளது. இத்து இச் மாற்றம், இர் இத் மாற்றம், அன் அர் ஆல் மாற்றம். வட சொற்களும் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. கிரந்த எழுத்துக்களை நீக்கி வட சொற்களை தமிழ் வரி வடிவத்தில் எழுதும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கல்வெட்டுகளில் ஆங்கில சொற்கள் தமிழ் எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன. கல்வெட்டு மற்றும் செப்பேடுகளில் குறியீடுகளும் சுருக்க எழுத்துக்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. செப்பேடுகளில் ஒலி மாற்றங்கள். இ இ இ இ மாற்றம், ஏ ஏ ஏ ஏ மாற்றம், ஐ ஐ மாற்றம், தா சா மாற்றம், நா நா மாற்றம், ரா ரா மாற்றம், ரா தா மாற்றம், நா ரா நா டா மாற்றம், ழா ஷா மாற்றம், ஷா ழா மாற்றம். மராட்டியர் கால செப்பேடுகளில் பிறமொழி சொற்கள் பல தமிழ் ஒலிக்கேற்ப வரி வடிவமும் மொழிபெயர்ப்பும் பெற்றுள்ளன. உருபனியல். மராட்டியர் கால தமிழில் பால் காட்டும் விகுதிகள், கால இடைநிலைகள், ஏவல் விகுதிகள், குறையெச்சங்கள், எதிர்மறை விகுதிகள், பெயரெச்சங்கள், வினையெச்சங்கள், நிபந்தனை எச்சங்கள் பற்றிய உருபனியல் என்னும் இப்பகுதியில் காணலாம். மராட்டியர் கால உருபனியல் கோடீஸ்வர கோவை என்ற நூலை அடிப்படையாக கொண்டு சு. சக்திவேல் ஆராய்ந்துள்ளார். அதனை இங்கு தொகுத்து சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. பதிலிடு பெயர்கள். தன்மை ஒருமை நான் யான், தன்மை பன்மை நாம் நாங்கள்.
முன்னிலை நீ, நீர், நீவிர். படர்க்கை இவன், இவர், இவள், அவன், அவர், அது, அவை, தன், தம் ஆகியவை பதிலிடு பெயர்களாக காணப்படுகின்றன. வேற்றுமை ஐ, கு, ஒடு, ஆல், இல், இன் ஆகிய வேற்றுமை உருபுகள் மராட்டியர் கால தமிழில் காணப்படுகின்றன. காலம், கால இடைநிலைகள் இந்த், இத், இன் ஆகியவை இறந்த கால இடைநிலைகளாக மராட்டியர் கால தமிழில் காணப்படுகிறது. வா, பா ஆகியவை எதிர்கால இடைநிலைகளாக மராட்டியர் கால தமிழில் காணப்படுகிறது. கின்று நிகழ்கால இடைநிலைகளாக மராட்டியர் கால தமிழில் காணப்படுகிறது. ஏவல், ஏவல் ஒருமை, ஏவல் பன்மை. சூன்ய உருபை ஏவல் ஒருமையாக காட்டுகிறது. உம், மின் ஏவல் பன்மை விகுதிகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. குறை எச்சங்கள் ஆ விகுதி குறையெச்ச விகுதியாக வருகிறது. எதிர்மறை அல், ஆ, இல் ஆகிய இடைநிலைகள் எதிர்மறையை குறிக்க வருகின்றன. ஆ, உம் ஆகிய இரு பெயரெச்ச விகுதிகள் காணப்படுகிறது. வினையெச்சங்கள் இ, உ விகுதிகள் வினையெச்ச விகுதிகளாக வந்துள்ளன. இன், ஆல் விகுதிகள் நிபந்தனை எச்ச விகுதிகளாக மராட்டியர் கால தமிழில் காணப்படுகிறது. பால் காட்டும் விகுதிகள் தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை, தன்மை ஒருமையாகவும் தன்மை பன்மையாகவும் பிரிகிறது. அன், ஏன் என்பவை தன்மை ஒருமை, அம், ஓம், தும் என்பவை தன்மை பன்மை. முன்னிலை ஒருமையாக ஐ, ஆல் வருகிறது. படர்க்கை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால் என பிரிக்கப்படுகிறது. ஆண்பால் ஒருமை அன்னாகவும், பெண்பால் அல், ஆல் விகுதியையும், பலர்பால் அர், ஆர் விகுதியையும், ஒன்றன்பால் அது என்ற விகுதியையும் பெற்று காணப்படுகிறது. தமிழில் பிறமொழி சொற்கள். மராட்டியர் கால தமிழில் பல பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. தமிழில் கலந்துள்ள சில மராட்டிய சொற்களை காண்போம். உணவு தொடர்பான சொற்களும், பாத்திரங்கள் தொடர்பான சொற்களும், பிற சொற்களும் இவற்றில் இடம்பெற்றுள்ளது. மராட்டியர் கால தமிழ் இலக்கியங்களில் காணப்படும் பேச்சு வழக்கு சொற்கள் அஞ்சு, நாலு, கோழி முதலியவை. மராட்டிய செப்பேடுகளில் காணப்படும் சொற்கள் முதித்து, முடித்து, கரைத்துறை, துறைமுகம். செப்பேட்டில் காணப்படும் பேச்சு மொழி சொற்கள் ஒருத்தர், மனுஷர் போன்றவை.
மராட்டியர் கால தமிழில் பெருமளவில் வடமொழி சொற்களும் பிறமொழி சொற்களும் பேச்சு வழக்கு சொற்களும் காணப்படுகின்றன. தற்கால தமிழின் கூறுகள் மராட்டியர் கால தமிழிலேயே தொடங்கிவிட்டன. பழைய கூறுகளில் சில நிலைத்தும் விட்டன. பிற மொழி ஆதிக்கம் காரணமாக பிற மொழி சொற்கள் தமிழில் கலந்துவிட்டன.
அன்புடன் சிவா. Thank you.